Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குயிக்காக செய்யக்கூடிய ஒரு lunch box recipe tomato rice. தக்காளி சாதம் அப்படின்னு சொன்னோன்னே வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடுகுளுந்து, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்து ஹோல் கரம் மசாலா, அந்த ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு. நான் ஒன் கப் ரைஸ், அதாவது நூறு கிராம் அரிசிக்கு தான் இந்த அளவு எடுத்துருக்கிறேன். இது நல்லா போட்டு நல்லா எண்ணெயில் பொரியட்டும். தக்காளி சாதம் வந்து எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் செய்வீங்க. பட் இந்த மாதிரி தான் நாங்கள் செய்வோம் எங்கள் வீட்டில். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப கம்மி, குயிக்காக ஹார்ட்லி டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரெடி ஆகிடுங்க. ட்ரஸ்ட் மீ, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்கும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதோட ராஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. யூஸ்வலாக தக்காளி வந்துட்டு நம்ம கட் பண்ணி போடுவாங்க எல்லோரும், நாங்கள் அரைச்சி தாங்க சேர்ப்போம். ஒரு ரெண்டு பழுத்த நாட்டு தக்காளி வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக்கி இதில் சேர்த்து கலந்து விட்டுருங்க, அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும். மசாலாஸும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாங்க. மார்னிங் டைமில் குட்டீஸ்க்கு என்ன செய்கிறது, எப்போவுமே ஒரே குழம்பு காய் ஏதாவது ஒரே ரைஸாக செஞ்சு கொடுக்குறோம், போரிங்காக இருக்கும்ல. ப்ளஸ் நமக்கும் டைம் இல்லாதப்போ ரொம்ப ஹரிபரியாக செய்யும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலாஸ் பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே கிடையாது, இதில் மல்லித்தூள் எதுவுமே கிடையாதுங்க. வெறும் உப்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலைங்க. ஏன்னா அந்த ஹோல் கரம் மசாலா நம்ம எல்லாமே போட்டிருக்கோம்ல முழுசாவே, ஸோ அதோட ஃப்ளேவர்ஸே வந்து நல்லா இறங்கிரும், சூப்பராக இருக்கும். குக்கரில் தாளித்து விடும்போது அந்த ஸ்பைசஸ் எல்லாமே வந்துட்டு சூப்பராக ரைஸில் உள்ளே நல்லா இறங்கி இருக்கும். டேஸ்ட் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போது நான் அரிசி நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்து இந்த மசாலாவில் நல்லா ஒரு டைம் வந்துட்டு பெரட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க. நான் உடனே தண்ணி ஊற்ற மாட்டேன். அந்த மசாலாவில் லைட்டாக ஒரு டைம் வந்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அளவு தண்ணி ஊற்றுவேன். ஒன் கப்புக்கு டூ கப் தண்ணி ஊற்றிக்குவேன். நீங்கள் எப்படி ஊற்றுவீங்களோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க, ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்துட்டு பிரியாணி டேஸ்ட்டில் ஈக்குவலாக, பிரியாணி டேஸ்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கிற புதினா ரைஸ் ரெசிபி போட்டிருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் இதுவும். தக்காளி சாதம் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை வந்துட்டு தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சீக்கிரமாக ரெடி ஆகிடும். குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் ஆப்ஷனல் நம்ம வேணும்னா சுண்டல் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். வெள்ளை சுண்டல் இல்லைன்னா நாட்டு சுண்டல், இல்லை அப்படின்னா கொஞ்சமாக சோயா சங்க்ஸ் மீல் மேக்கரும் போட்டுக்கலாம். ஸோ நம்மளோட ஆப்ஷன் தான். ஸோ நம்மளோட யம்மியான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.